அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க கருத்துக்களை அறிந்து கொள்வதற்காக இந்த சபையிலே நாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு முன்பு இறைவன் அந்த மரணத்தை எந்தெந்த தருணத்தில் நபி அவர்களுக்கு உணர்த்தினான் என்ற செய்திகளை நாம் இந்த நேரத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்கிறான், உலகத்தில் வாழுகிற எந்த ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் தான் எங்கே மரணிப்போம் என்பதை எந்த ஒரு ஆன்மாவும் அறிந்து கொள்ள முடியாது. நாம் நினைத்து பார்க்காத ஒரு இடத்தில், நினைத்து பார்க்காத ஒரு சூழ்நிலையில், நினைத்து பார்க்காத ஒரு நேரத்தில் நாம் நமது மரணத்தை அடையக்கூடிய இடத்தில் இருப்போம். ஆனால் நபிமார்களை பொறுத்தவரை அவர்கள் இந்த உலகத்தில் ஆற்ற வேண்டிய கடமை என்பது ஒரு மிக பெரும் பெரும் கொண்ட ஒரு கடமையாக இருக்கிறது. அந்த கடமைகளை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். இனி இவர்களுடைய தேவை இந்த இஸ்லாத்திற்கு இல்லை என்கிற நிலை வரும் பொழுது அல்லாஹ் அவர்களுடைய மரண நேரத்தை முன்பே சூழ்நிலைகளை உணர்த்துவான். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு தருணம் எந்த ஒரு நபியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உலகம் தேவையா அல்லது மறுமையில் சொர்க்கம் தேவையா என்று கேட்கப்படாமல் அவர்களுடைய ரூஹு பறிக்கப்படாது. இது நபிமார்களுக்குள்ள வேறுபாடு. இப்ப நமக்கிட்டலாம் அப்படி கிடையாது. நமக்கு சொர்க்கமோ நரகமோ நம்மகிட்ட அல்லாஹ் விசாரிக்கலாம் மாட்டான். குறித்த நேரம் வந்து விட்டால் நம்முடைய ரூஹு பறிக்கப்பட்டு விடும். நபிமார்களை பொறுத்தவரை உங்களுக்கு உலகமா மறுமையா என்ற கேள்வி அவர்களுக்கு வைக்கப்படும். எல்லா நபியும் மறுமை என்று தேர்வு செய்வார்கள். அந்த தேர்வு செய்த பிறகு அவர்களுடைய ரூஹு பறிக்கப்படும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு முன்பே சில நிகழ்வுகள் வாயிலாக நபியினுடைய மரணத்தை முன்பே சஹாபாக்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். இன்னும் கொஞ்ச காலம்தான் ரசூலுல்லாஹ் இந்த துன்யாவில் ஹயாத்தாக இருப்பது, இன்னும் சிறிது காலம்தான். எந்த நாளுன்னு தெளிவா தெளிவாக தெரியாது, எந்த நேரம்னு தெளிவா தெளிவா தெளிவாக தெரியாது. ஆனால் மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நபியும் உணர்ந்து கொண்டார்கள். நபியினுடைய தோழமை கொண்டவர்களும் உணர்ந்து கொண்ட அந்த தருணங்களை நாம இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்ப்போம். அதுல முதலாவதாக அல்லாஹ் உணர்த்திய ஒரு நேரம்தான் சூரா நஸ்ர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அத்தியாயத்தை அல்லாஹ் அருளியது. சஹாபாக்களுக்கு ஒரு சிலருக்கு உணர்ந்து கொண்டார்கள் இது நபியினுடைய மரணத்தை குறிக்கிறது என்று. பிற்காலத்தில் நபியினுடைய மரணத்திற்கு பிறகு உமர் ரதியல்லான் அவர்கள், இப்னு அப்பாஸ் ரதியல்லான் அவர்கள் என்ற அந்த சிறிய இளைஞராக இருந்த நபித்தோழரை அழைத்து, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் என்ற அந்த சூரா எதை குறித்து பேசுவதாக நீங்கள் எண்ணுகிறீர்கள் அப்படின்னு உமர் கேட்கிறார் இப்னு அப்பாஸ்ட. உமர் பெருமளவுல மார்க்கத்தை கற்றுக்கொண்ட ஒரு நபித்தோழர். இப்னு அப்பாஸ் என்பவர் குர்ஆனுடைய ஞானம் அதிகம் கொண்டவர். ஆனா ஏஜ் வயசுல பாத்தீங்கன்னு இங்க உமர் ரலியல்லாஹு அவங்க காலத்திலேயே இப்னு அப்பாஸோட ஏஜ் பதினஞ்சு வயசு கூட இருக்காது. ரசூலா காலத்துல அவருடைய ஏஜ் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. அப்ப அப்படிப்பட்டவர் சொல்லுகிறார், மற்றவங்கெல்லாம் இது இஸ்லாத்தினுடைய வெற்றியை குறிப்பதாக நினைக்கிறாங்க, மக்கா வெற்றியை பற்றி பேசுவதாக நினைக்கிறாங்க. எனக்கு அதையும் கடந்து இது நபியினுடைய மரணத்தை பற்றி பேசுவதாக நான் நினைக்கிறேன். நபியினுடைய தேவை இந்த இஸ்லாத்துக்கு என்ன வருது? கடமைகள் முடிவடையுது. இப்ப கடமைகள் முடிவடைந்த யாரையுமே அல்லாஹ் வந்து என்ன குறிப்பிட்ட காலத்தை தாண்டி வச்சிருக்க மாட்டான். அப்ப நபியினுடைய மரணத்தை பற்றி பேசுவதாகத்தான் நான் இதை உணர்கிறேன்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, நீங்கள் நினைப்பதைத்தான் நானும் நினைக்கிறேன், இதை அல்லாஹ் நபியினுடைய மௌத்தை சம்பந்தமாகத்தான் பேசுவான் பேசுகிறான் என்று நான் எண்ணுகிறேன். நாங்க அப்படி மரணம் சம்பந்தமாக நபி அவர்கள் தன் நாவுகளால் சொன்ன வார்த்தைகளை பாருங்க. ரசூல்லா வாழ்ந்த ஹிஜ்ரி பத்தாவது ஆண்டு ரமலான் மாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை பார்த்து சொன்னாங்க, மக்களே, ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தில் இந்த இருபத்தி மூன்று ஆண்டு கால வழக்கம் என்ன, ரமலான் மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வருவார்கள். அதுவரை அருளப்பட்டிருக்கிற மொத்த திருக்குரானுடைய வசனங்களை சூறாக்களை எனக்கு ஓதி காண்பிப்பார்கள். இவ்வளவு வந்திருக்குது, அதை மனப்பாடம் செய்வதற்கு எனக்கு என்ன செய்வாங்க, உதவி செய்வார்கள், ஓதி காட்டுவார்கள். வருடா வருடம் ரமலான் மாதத்தில் ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். ஆனால் இந்த ஆண்டு இரண்டு முறை வந்தார்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா என்னுடைய மரணம் நெருங்கிவிட்டதோ என்று நான் உணர்கிறேன் அப்படின்னா ரசூல்லாவுக்கு முதல் முதலாக அந்த ஞானத்தை அந்த தெளிவை கொடுத்த இடம் இந்த ரமலான். ரசூல்லா கலந்து கொண்ட, ரசூல்லா வாழ்ந்த கடைசி ரமலான் இந்த ரமலான். ரமலான் முடிகிறது. ரமலானுக்கு பிறகு துல் காதா என்கிற மாதம், அதாவது ஷவ்வால் என்கிற மாதம், பிறகு துல் காதா என்கிற மாதம், பிறகு துல் ஹஜ் என்கிற மாதம், ஹிஜ்ரி பத்து துல்ஹஜ் மாதம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலேயே முதலும் கடைசியுமான ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்கள். அப்படி நிறைவேற்ற செல்லும் போது ரசூல்லா அந்த இடத்துல தன் மௌத்தை பற்றி நினைவு கூறுகிறார்கள். ஹுது அன்னி மனாசிக்கக்கும், மக்களே என்னிடத்திலிருந்து ஹஜ்ஜி கிரிகையை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த ஆண்டு நான் ஹஜ்ஜி செய்வேனா மாட்டேனா எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் ஹஜ்ஜி பண்ணல. முத முதல்ல ஹஜ்ஜினா என்னன்னு ப்ராப்பரா இப்ப நான் செஞ்சு காட்ட போறேன். இதுக்கப்புறம் ஒருவேளை நான் ஹயாத்தா இருந்து இன்னொரு முறை நான் ஹஜ்ஜுக்கு வந்து அப்ப செஞ்சோம்னா நீங்க அப்பவும் கத்துக்க வாய்ப்பு இருக்கும். ஆனா அந்த வாய்ப்பை அல்லாஹ் தருவானா மாட்டானான்னு எனக்கு தெரியாது. அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியாது. அதனால் இந்த ஹஜ்ஜை ரொம்ப தெல்ல தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். மற்ற தொழுகையை போன்று நோன்பு மாதிரி நினைக்காதீங்க. ரசூலுல்லாஹ் அன்னைக்கு ஃபஜரை தொழுவுறாங்க, நம்ம கவனிக்காம விட்டுட்டோம், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஃபஜரை கவனிக்கலாம் அப்படி நினைக்காதீங்க. இந்த முறை ஹஜ் செய்யறாங்க, கவனிக்கல, அடுத்த ஆண்டு ஹஜ் செய்வதை பார்ப்போம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அடுத்த ஆண்டு நான் ஹஜ் செய்வேனா, நான் உயிரோடு இருப்பேனான்னு கூட தெரியாதுன்னாங்க. அதனால தான் சஹாபாக்கள் சொல்றாங்க, அந்த அளவிற்கு கவனமாக கவனம் கூர்ந்து நாங்கள் பார்த்த ஒரு நிகழ்வு வேறு எதுவுமே கிடையாதுன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இறுதி ஹஜ்ஜை அப்படியே இன்ச் பை இன்ச்சா பார்க்கிறாங்க.
ஒவ்வொரு அணு அணுவா பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிற எந்த திசையில நின்று குடிச்சாங்க, எப்படி குடிச்சாங்கிற முதற்கொண்டு ஹதீஸ்ல அந்த ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய ஏ டு இசட் பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறத பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹ்வுடைய மரண நேரம் சம்பவித்த, அதாவது மரணத்தை பற்றி உணர்ந்து கொண்ட தருணம் அடுத்த மாதம் துல்ஹஜ் மாதத்திற்கு பிறகு முஹர்ரம் என்கிற ஹிஜ்ரி பதினொன்றினுடைய முதல் மாதம். இப்ப போன மாசம் நம்ம முஹர்ரத்தை, அதாவது இந்த மாதம் முஹர்ரத்தை கடந்திருக்கிறோம். அந்த முஹர்ரம் மாதத்துல ரசூலுல்லாஹ் வந்து யூத மக்களை பார்க்கிறார்கள். அவர்கள் பிறை பத்தில நோன்பு வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இப்ப பிறை பத்துல இருக்கிறாங்க. பிறை பத்து ஃபஜ்ர முடியுது. யூதர்களை பார்க்கிறாங்க. மக்களை நீங்க ஏன் நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய இறை தூதர் மூசா அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாளும் ஃபிரௌன் என்ற கொடியவன் எங்கள் முன்னோர்களிடம் இருந்து அவன் அழிந்து எங்கள் முன்னோர்கள் காப்பாற்றப்பட்ட நாளும் இந்த முஹர்ரம் பத்து தான். அப்ப அதை நாங்கள் நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்துகிற விதமாக நாங்கள் இந்த நாளில் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் இன்றைய காலையை நோன்பாக அடைந்தீர்களோ அவர்கள் நோன்பாகவே கண்டினியூ பண்ணிருங்கன்ட்டாங்க. யாரெல்லாம் இன்றைய காலையில் உணவு உண்டு விட்டீர்களோ, தண்ணீர் குடித்து விட்டீர்களோ ஃபஜருக்கு பிறகு, அவர்களும் அதை நோன்பாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நோன்பு வைக்காத முஸ்லீம் யாருமே இருக்கக்கூடாது, எல்லாரும் நோன்பு வைங்க. இல்ல அல்லாஹ்வின் தூதரை நான் சகர் வைக்கலே, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, அப்படியே நோன்பு இரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டிவிட்டு சொன்னார்கள். அடுத்த ஆண்டு நான் ஒருவேளை உயிரோடு இருந்தால் பிறை ஒன்பதும் நான் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி இந்த தருணத்தில் ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, மௌத்தை நினைவுபடுத்துகிறார்கள். கடந்த ரமலான்ல நினைவுபடுத்தினார்கள், கடந்த ஹஜ்ஜில நினைவுபடுத்தினார்கள், இப்போது இந்த முஹர்ரம்ல நினைவுபடுத்துறாங்க. மூணு முறையுமே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த வருஷம்தாங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. நெருங்கிருச்சு, ஒரு ஆண்டு கூட கூட இருக்க மாதிரி எனக்கு தெரியல என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சொன்ன வார்த்தை மாறல. அடுத்த மாதம் சஃபருடைய மாதம், ரசூலுல்லாவுக்கு நோய்வாய்ப்படுறாங்க. அதனால தான் மக்கள் இன்னைக்கு பேசிக்குவாங்க, சஃபர் மாதம் பீடை மாதம் வாங்கல்ல, சஃபர் மாதம்னா பீடை மாதம், ஒடுக்கத்து புதன்லாம் கொண்டாடுவாங்க. போய் ஏதாவது ஒரு சில ஊர்களில் போய் குளிச்சுட்டு வருவாங்க. அதெல்லாம் பீடை மாதம்னு சொல்றதுக்கான காரணம் நபிக்கு நோய் வந்த மாதம். சஃபர் மாதம் என்பது நபி அவர்களுக்கு நோய் வந்த மாதம். சஃபரினுடைய மிடில் பாதியிலாம் ரசூலாக்கு நோய் தாக்கப்படுகிறது. அதனுடைய தாக்கம் கடுமையாக மாறி ரபியுல் அவ்வலினுடைய சஃபருக்கு அடுத்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வலினுடைய முதல் வாரத்தில் ரசூலாக்கு நோய் மிச்ச மிக உச்சபட்சத்தை அடைகிறது. இரண்டாவது வாரத்தில் பனிரெண்டாவது நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுகிறார்கள். இப்ப இதை அல்லாஹ் எதுக்கு இப்படி காட்டுறான் அப்படின்னா, ஒரு பன்னெண்டுல மௌத்தாவறாருங்கிறது பன்னெண்டுல காட்டினா என்ன, எதுக்கு ஒரு வார ஒரு வருட கால திட்டமிடல ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்குறான், மௌத்தை குறிப்பிடுறான். ரமலான் மாதத்துல ரெண்டு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்புறான், மௌத்தை குறிப்பிடுகிறான். ஹஜ் என்ற அமலை செய்ய வைக்கிறான், மௌத்தை குறிப்பிடுகிறான். அதே போன்று முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பை கடைபிடிக்க வைக்கிறான், மௌத்தை குறிப்பிடுகிறான். ஏன் நபியினுடைய மரணத்தை மீண்டும் மீண்டும் அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான்னா, நபியும் மரணிப்பாருங்கிற அந்த சிந்தனையை அல்லாஹ் விதைக்கிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள மக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, நபிமார்கள் இருக்கிற வரைக்கும் கட்டுப்பட்டார்கள்.
மரணித்தவுடன் அவர்களால் ஏற்க முடியல அந்த மக்களால். அட எப்படி நபி மௌத்தாவாங்க, நபி எவ்வளவு பெரிய ஆளு, அல்லாஹ்வுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அல்லாஹ்வுடைய மார்க்க கருத்தையே கொண்டு வந்து தரக்கூடியவர். அட அல்லாஹ்வின் கருத்தை தரக்கூடியவர்கள் அல்லாஹ் மாறிடுவாங்களா? இந்த சிந்தனை அந்த மக்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போனதுனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லஅனல்லாஹு யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யூதர்களை கிறிஸ்தவர்களை தன் கருணை விட்டு அப்புறப்படுத்தட்டும். இத்தகது குபூர் அன்பியாகி மசாஜித், அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை வணங்கக்கூடிய இடமாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். இந்த சிந்தனை என் நபி கிட்ட வந்துடக்கூடாது, என் நபியினுடைய விஷயத்துல உங்களுக்கு யாருக்கும் வந்துடக்கூடாது. அப்ப முன்னாடி இருந்து அல்லாஹ் ப்ரிப்பேர் பண்றான், நபி மௌத்தாக போறாரு, நபி துனியா விட்டு போயிருவாரு, நபிக்கு இனி துனியாவுக்கு சம்பந்தம் கிடையாது, நான் அழைத்து கொள்ள போறேன். அதை மறுபடி மறுபடி நினைவுபடுத்தி அந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பக்குவத்தை தருகிறான். நபியும் மரணிக்கக்கூடியவர். அவ்வளோ பெரிய பக்குவத்தை கொடுத்தும் ரசூல்லா ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் வைத்து மரணித்து விடுகிறார்கள். இந்த தகவல் சஹாபாக்களுக்குள்ள போகுது. அப்பவும் சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை என்ன? நபி இன்னும் மௌத்தாகல, நபி இன்னும் மௌத்தாகல, அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க, தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, சீக்கிரத்துல எழுந்து வந்து விடுவார்கள் என்ற பேச்சு மக்கள் மத்தியில் வர ஆரம்பிக்கிறது. அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் இது நபியினுடைய மரணம் தான் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். அதுக்கு ஒரு காரணமும் இருந்துச்சு. அபூபக்கர் ரதியல்லாஹு அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு நேரம் ரசூல்லா ஒரு பயான் ஒண்ணு பண்றாங்க. பயான் பண்ணும்போது ரசூல்லா ஒரு கருத்து ஒண்ணு சொல்றாங்க. என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, மக்களே, அல்லாஹ் ஒரு அடியான் இடத்தில் கேட்டான், அல்லாஹ் ஒரு அடியான் இடத்தில் கேட்டான், இந்த துன்யா வேண்டுமா ஆகிரத்து வேண்டுமா என்று. அந்த அடியான் அடியார் ஆகிரத்தை தேர்வு செய்தார் அப்படின்னாங்க. இது ஒரு ஒரு இப்ப மேம்போக்கில் சொன்னா இது இதுல புரிஞ்சுக்கவும் இதுல கலக்கமடையும் ஒரு ஒண்ணுமே கிடையாது. சஹாபாக்கள் எல்லாருமே இதை கேட்டுட்டு சும்மா இருக்கிறாங்க. அபூபக்கர் ரத்தியல்லானவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வடிய ஆரம்பிக்குது, அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மக்க மற்ற சஹாபாக்கள் பார்க்கறாங்க, இதுல அழ என்ன இருக்குது? அல்லாஹ் ஒரு அடியான்ட்ட கேட்டிருக்கிறான், துன்யா வேணுமா ஆகிரத்து வேணுமான்னு. அந்த அடியார் ஆகிரத்து வேணுங்கிறாரு. எந்த அடியார் ரசூலா சொன்னாங்களா? சொல்லல. இவர் ஏன் அழுவுறாரு? அப்ப அபூபக்கர் ரத்தியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அது ரசூலா தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா இந்த வார்த்தையெல்லாம் யார்கிட்ட கேட்பான்? நபிமார்கள்ட்ட கேட்பான். இப்ப துன்யால உயிரோடு இருக்கிறது யாரு? நம்ம நபி மட்டும்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மௌத் ஆகல, ஆனா அவங்க எங்கேயும் இல்ல, துன்யாலையும் கிடையாது. அப்ப அல்லாஹ் இப்போ ஒரு அடியான்ட்ட கேட்டிருக்கிறான் அப்படின்னா அது யாரு தான்? நம்ம நபி தான். நம்முடைய நபியின் மரணத்தை இது உணர்த்துகிறது என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கர் உங்களில் மார்க்கத்தில் அதிக ஞானம் படைத்தவராக இருக்கிறார். சாதாரண ஒரு ஞானம் கிடையாது, சாதாரண ஒரு கெப்பாசிட்டி அறிவு கிடையாது, அவர்கிட்ட அதிகமான அறிவு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. அதனுடைய விளைவு என்ன? ரசூலுல்லாஹ் மரணித்தார்கள் என்பதை முதலில் உம்மத்திற்கு பகிரங்கப்படுத்தியது அபூபக்கர். ரசூலுல்லாஹ்வுடைய மரண ஜனாசாவுக்கு வராங்க. ஜனாசாவிலே முத்தமிடுகிறார்கள். முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், திபுத்த ஹையன் வ மையத்தன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் உயிரோடு இருக்கும் போதும் நறுமணம் கமழ்ந்தீர்கள், மௌத்தாகி விட்டீர்கள், இப்போதும் நீங்கள் நறுமணம் கமழ்கிறீர்கள். வீட்டை விட்டு வெளியே வராங்க. பல நபித்தோழர்கள் பல பேராக கருத்து சொல்கிறார்கள். எல்லாருமே உமருடைய கருத்தை எதிர்பார்க்கிறாங்க. உமர் என்ன சொல்கிறார்? ரசூலுல்லாஹ் மௌத் ஆகல, மௌத்தானதா சொன்னால் கைய காலை வெட்டிடுவேங்கிறார். இப்படியே சொல்றார், இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
சஹாபாக்கள் எல்லாருமே உமருடைய கருத்துக்கு அதிக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்? உமர் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியாது, உண்மையா இருந்தா நல்லா இருக்கும்ல, அதனால உமருடைய கருத்துக்கு அங்க ஆதரவு கூடுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பயான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உமர் கிட்ட இருந்து மொத்த கூட்டம் அபூபக்கர் இடத்தில் திரும்புகிறது. அப்ப அபூபக்கர் என்ன சொல்ல போகிறார்? அந்த மக்களை புரிந்து வைத்திருக்கிறார்கள், உமரை விட அபூபக்கர் தலைமைத்துவத்திற்கு ஒரு படி மேல உள்ளவர் தான். எல்லாரும் வந்து திரும்பி நிக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, மன்கான யாபுது முஹம்மதன், மக்களே உங்களில் யாராவது முகம்மதை வணங்கி கொண்டிருந்தால், முகம்மதை கடவுளாக்கி கொண்டிருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், முகம்மது மௌத்தாயிட்டார். முகம்மது என்ன பண்ணிட்டாரு? மௌத்தாயிட்டார். மன்கான யாபுதுல்லா, மக்களே உங்களில் யாரேனும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் மௌத் ஆக மாட்டான், என்றென்றும் நிரந்தரமாக உயிரோடு இருப்போன் அல்லாஹ், நீ யாரை வணங்குறங்கிறத தெளிவுபடுத்திக்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் மரணித்ததை திருக்குரானினுடைய ஒரு வசனத்தை ஓதி சொன்னார்கள். மா உமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான், வேற அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குங்கிறான்ல. கது கல கது கலத்து மின் கபலிகி ருசுல், இவருக்கு முன்பு பல இறை தூதர்கள் வந்தார்கள், போய் சேர்ந்து விட்டார்கள். அப்ப இம்மாத்த அவ் குத்தில இன் கலபத்துமால் ஆக்காபிக்கும், அவர் ஒருவேளை மரணித்து விட்டால், ஒருவேளை கொல்லப்பட்டு விட்டால் வந்த வழியை நீ திரும்பி விடுவாயா? அப்படி நீ திரும்பினால் அல்லாஹ்வுக்கு நீ எந்த விதமான தீங்கையும் உன்னால் தந்துவிட முடியாது என்று அல்லாஹ் சொல்லி ரசூலுல்லாஹ் மௌத் ஆவாங்க. மௌத்தானா கலக்கப்படாத, முன்பே அல்லாஹ் பேசியிருக்கிறான் அந்த வசனத்தை உஹது களத்துல. அந்த வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க எடுத்து போட்டுட்டு சொல்றாங்க, இப்ப இருக்கிறது நபி கிடையாது, நபியுடைய ஜனாசாங்கிறாங்க. அப்பதான் அந்த சமுதாயம் உணருது, ரசூலுல்லாஹ் மௌத் ஆயிட்டாங்க, நம்ம இவ்வளவு நேரம் ஜனாசா வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் என்ற ஒரு பாடத்தை அவர்கள் உணர்கிறார்கள். இதை எதுக்கெல்லாம் நினைவுபடுத்தலாம் தெரியுமா? நபி அடுத்த கடவுளாகி விடக்கூடாது. அதுக்கு அல்லாஹ் போட்ட இவ்வளோ பெரிய திட்டமிடல். இறைவனை பொறுத்தவரை ஒரு காரியத்தை சும்மா செய்ய மாட்டான், ஒவ்வொரு காரியத்திற்கும் பின்புலத்தில் வேறு ஒரு அர்த்தங்களோடு அல்லாஹ் செய்வான் என்பதை நபியினுடைய மரண செய்தியிலிருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதன் வாயிலாக பாடங்களை பயின்றவனாக நாம் மார்க்க ஞானத்தை பெறுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.